வணக்கம். இன்றைய Raasipalan April 6, 2024 சனிக்கிழமை. தமிழ் தேதி பங்குனி 23, இஸ்லாமிக் தேதி ரமலான் 26. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. சூரிய உதயம் 6:09. ராகு காலம் 9 முதல் 10:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 வரை. கூலிகை 6 முதல் 7:30 வரை. கரணம் 12 முதல் 1:30 வரை. பிறை தேய்பிறை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். யோகம் அமிர்த மரண யோகம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். லக்னம் மீனம். இருப்பு நாளிகை 1:06. திதி இன்று துவாதசி காலை 7:41 மணி வரை, பிறகு திரியோதசி. ஏப்ரல் 7 காலை 3:47 மணி வரை, பிறகு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று சதயம் மாலை 1:32 மணி வரை, பிறகு பூரட்டாதி. மேஷம் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பணியில் முன்னேற்றம் காணப்படும். பணியில் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணம் அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கும். உங்களுக்கு புதிய தொடர்புகள் கிடைக்கும். உங்கள் நட்பு வட்டாரம் விரிவடையும். உங்கள் துணையிடம் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு. பொருத்தமான எண்கள் 1, 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் GLM. ரிஷபம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணியிடம் உங்கள் திறமையை நிரூபிக்க சாதகமானதாக இருக்கும். நீங்கள் உங்கள் திறமைக்கான பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். உங்கள் சம்பாத்தியம் உயர வாய்ப்பு உள்ளது. பூர்வீக சொத்து வகையில் பணம் வரும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் மனதில் நம்பிக்கை நிறைந்து காணப்படும். இதன் மூலம் உங்கள் கனவுகள் நிறைவேறும். இலக்குகளை அமைத்துக் கொண்டு செயலாற்றுவது சிறந்தது. உங்கள் நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் மன தைரியம் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் AFJ. மிதுனம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அதிக பணிகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். ஓய்விற்கான நேரம் கிடைக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கும். முறையாக திட்டமிடுவதன் மூலம் நன்மை பெறுவீர்கள். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் காண உகந்த நாள் அல்ல. உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக போராட வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பும் குறைவாக உள்ளது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் துணையுடன் ஆரோக்கியமான உறவு காணப்படாது. நீங்கள் சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள். இதனால் தோன்றும் பதட்டம் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 3, 4, 8. பொருத்தமான எழுத்துக்கள் FV.
கடகம், இன்று உங்களுக்கு நம்பிக்கையான நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக பழக வேண்டும். கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமை சமாளிப்பது கடினமாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்காது. சில சமயங்களில் உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு தோன்றும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் மோதல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. கண் எரிச்சல் உங்களை பாதிக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 0, 5, 6. பொருத்தமான எழுத்துக்கள் EF. சிம்மம், இன்று உங்களுக்கு பொறுமையான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் அனைத்து பணிகளையும் சிரத்தையுடன் ஆற்றுவீர்கள். பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்களுக்கு பணவரவு காணப்படும். உங்கள் வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிப்பீர்கள். உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களின் தொடர் முயற்சி மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் உண்மையாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் 1, 6. பொருத்தமான எழுத்துக்கள் AV. கன்னி, இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். நிதி நிலைமை சிறந்த பலனளிக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கு நீங்கள் ஊக்கத்தொகை பெறுவீர்கள். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும். அது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மை அளிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் துணையுடன் நட்பான உறவு கொண்டிருப்பீர்கள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் கருநீலம். பொருத்தமான எண்கள் 3, 4, 6. பொருத்தமான எழுத்துக்கள் CH. துலாம், இன்று உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக இருக்கும். பணியிட சூழலில் பதட்டம் காணப்படும். இருக்கும் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆன்மீக நிகழ்ச்சி அல்லது சொற்பொழிவுகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பிரார்த்தனை சிறந்த பலனளிக்கும். தொடர்பாடலில் காணப்படும் குறைபாடு காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 0, 2, 4. பொருத்தமான எழுத்துக்கள் JN. Viruchagam, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். அதிக பணிகள் காணப்படும். முறையாக திட்டமிடுவதன் மூலம் பணிகளை சிறப்பாக கையாள இயலும். பணவரவு குறைந்து காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக உணர்வீர்கள். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். சவாலான சூழ்நிலை காரணமாக பதட்டம் காணப்படும். இசை கேட்பது மற்றும் திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகள் பதட்டத்தை விலக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்களுள் குழப்பத்தை ஏற்படுத்தும். இதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இத்தகைய உணர்வை தவிர்த்தல் நல்லது. தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் 2, 4. பொருத்தமான எழுத்துக்கள் BQ. தனுசு, இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். வேலையை பொறுத்த பொறுப்பு உங்களிடம் காணப்படும்.
நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பான பணியின் மூலம் நீங்கள் உயர்வடைவீர்கள். பணவரவு உங்களை மகிழ்ச்சியுற செய்யும். நீங்கள் சிறிது பணம் சேமிப்பீர்கள். நீங்கள் எதிர்பாராத நன்மைகள் விளையும். உங்கள் திறமை உங்கள் நண்பர்கள் உட்பட மற்றவரை ஆச்சரியப்படுத்தும். நீங்கள் கவனமாகவும் விழிப்புடனும் உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். நீங்கள் உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வீர்கள். இது உங்கள் துணையை மகிழ்ச்சியுற செய்யும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் கரும் ஊதா. பொருத்தமான எண்கள் 5, 7, 9. பொருத்தமான எழுத்துக்கள் BG. மகரம், இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறப்பான விளைவுகளை காண நீங்கள் திட்டமிட்டு முறையாக பணிகளை கையாள வேண்டும். பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் செய்ய நேரலாம். சம்பவங்கள் சீராக நடைபெற அனுசரணையான அணுகுமுறை தேவை. முக்கியமான விஷயங்களில் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். உங்களிடம் காணப்படும் குழப்பமான உணர்வை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால் அல்லது தொடை வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் 4, 5, 6. பொருத்தமான எழுத்துக்கள் AJ. கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் உங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்றுவதன் மூலம் சிறப்பாக செயல்படலாம். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட கடினமாக உணர்வீர்கள். உங்கள் வளர்ச்சியில் தடைகள் காணப்படும். இதனால் உங்களுக்கு வருத்தமும் பதட்டமும் அமைதியின்மையும் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மன அமைதி பெற உங்களுக்கு உதவும். உங்கள் துணையிடம் மிக உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் சுமூகமான பலன் கிடைக்காது. மன உளைச்சல் காரணமாக பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் 2, 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் RST. மீனம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் உங்கள் மேலதிகாரிகளுடன் பேசும்போது அனுசரித்து செல்ல வேண்டும். பணிச்சுமை கவலை அளிக்கும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். நிதிநிலை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் வளர்ச்சியை தாமதப்படுத்தும் வகையில் பதட்டமான சூழ்நிலை காணப்படும். உங்கள் இலக்குகளை அடைய முறையாக திட்டமிட வேண்டும். குழப்பமான உணர்வின் காரணமாக உங்கள் துணையுடன் முரண்பாடு ஏற்படும். அதிக உழைப்பு மற்றும் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் இளம்பச்சை. பொருத்தமான எண்கள் 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் LS.